நாதமுனிகள் நெகிழ்ந்து போய் இந்த வையம் உய்ய கற்றுக்கொண்டீரோ அப்படின்னு கேட்கிறாராம். வெய்யம்னா உலகம், உய்யன்னா பழைக்கிறது, வாழும் வழி, அதை தான் உய்வதுன்னு சொல்லுவோம். இந்த உலகம் வாழ வேண்டுவது எப்படி என்பதை கற்றுக்கொண்டீரோ அப்படிங்கிற அர்த்தத்துல உய்ய கற்றுக்கொண்டீரோன்னு சொன்னதுல தான் அவருடைய பேரு உய்யக்கொண்டார் அப்படின்னு ஆகாச்சு. இப்ப புரியுதுங்களா? புண்டரீகாட்சருங்கிற பேரு அப்பா அம்மா வச்சது. இந்த உலகம் வாழணும், இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் வாழணும், samsara sagaram எல்லோரும் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் ஒரு அருமருந்து, வாழுகின்ற வழி, ஒரு முக்தி சாம்ராஜ்யத்துக்கு போகணும் அப்படின்னா அதற்கு ஒரே வழி இந்த பாசுர பாடல்கள் என்று தெளிந்து புலகாங்கிதப்பட்டாராம் நாதமுனிகள். அது போல தன்னோட நாதமுனிகள் காலத்திற்கு பிறகு பல இடங்களிலும் பலருக்கும் இந்த பாசுரங்களை சொல்லிக் கொடுத்து இவை பல இடங்களிலும் பரவுவதற்கு வழிவகைகளை ஏற்படுத்தினார் உய்யக்கொண்டார்.